நாற்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களும் சரி, சின்ன வயசு பசங்களும் சரி, இந்த மாதிரி பழைய சோறில் வெங்காயம், சின்ன வெங்காயம் போட்டு காலையில் வெறும் வயிற்றுல குடிச்சிங்கன்னா வயிற்றுல இருக்கிற அல்சரு, அதை விட்டோன்னா அந்த கை கால் வலி, அப்புறம் சோடை அடிக்கிறது எல்லாமே கேட்கும். பழைய சோறில் தயிர், அதுவும் பாக்கெட்டு தயிர் போடக்கூடாது, வீட்டு தயிர், மாட்டு தயிர், நம்ம வீட்டு மாட்டு தயிராக வாங்கி போட்டிங்கன்னா அவ்வளவும் நன்மை உடம்புக்கு. அதை விட்டிங்கன்னா ஆரோக்கியமாகவும் இருக்கலாம். எல்லாமே இந்த வயிறு உப்பசல், வயிறு உப்பி போய் ஏப்பம் விடாமல் இருக்கிறவங்க, அந்த மாதிரி எல்லாத்துக்கும் கேட்கும் இந்த பழைய சோறு வெங்காயமும். அவ்வளோ இது மருத்துவ குணம் தான் இது எல்லாமே. அந்த காலத்துலலாம் நூறு வயசு வரையும் வாழ்ந்துருக்காங்க. இந்த காலத்தில் நாற்பது வயசு தாண்டறதே பெருசாக இருக்குது மக்கள். இப்பயும் சரி எப்பயும் சரி இந்த பழக்கத்தை கற்றுக்குங்க. பெரிய பெரிய பணக்காரங்க ஆதி காலத்தில் இருக்கிறவங்க, இப்போ இருக்கிற பணக்காரங்க அந்த காலையில் வீட்டில் கம்பல்சரி பழைய சாதம் சாப்பிட்றவங்க இன்னமும் இருக்கிறாங்க, பழைய ஆளுங்க. ஆனால் வெளியே தெரியாது. சாப்பிடுங்க, நல்லா இருங்க, ஆரோக்கியமாக இருங்க எல்லாரும். மக்கள் எல்லாம் சந்தோஷமாக இருந்தால் தான் பரவாயில்ல சொல்லுவாங்க. கம்பல்சரி இது மாதிரி சாப்பிடுங்க காலையில் எழுந்ததும். சில பேர் பழைய சாதம் பிடிக்காது பிடிக்காதுன்னு சொல்கிறவங்களாம் அவங்களாம் ரொம்ப நாளைக்கு இருக்கிறது கஷ்டம். அவ்வளோ அவ்வளோ இதாக இருக்கும். ஒரு ஒரு கை சாப்பிட்டிங்கன்னா சாப்பிடக்குள்ளே தெரியும். பசங்களுக்கும் வீட்டில் கொடுக்க கற்றுக்குங்க. இப்போ இருக்கிற பசங்களாம் முப்பத்தஞ்சு வயசு நாற்பது வயசு ஆனாலே உடம்பு இதாகிடும். அந்த பசங்களுக்கும் கொஞ்சம் இந்த மாதிரி சாதத்தை கொடுக்க கற்று கற்றுக் கொடுங்க பெற்றவங்க. காலையில் மீறுற நைட்டு மீறுற சோத்தை கண்டிப்பாக பசங்களுக்கு கொடுத்தீங்கன்னா பசங்க வருங்காலத்தில் ஆரோக்கியமாக இருக்கும். அவ்வளோதான் நான் சொல்லிட்டேன். நீங்கள் தான் அதுக்கப்புறம் பார்த்துக்கணும். பெற்றவங்க தான் எல்லா பசங்களை பார்த்துக்கணும். நன்றி எல்லாருக்கும்.